ஏன்னா ஒரு குழந்தையை கொண்டு பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறோம்.
ஏன்னா குழந்தையை கொண்டு பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறோம்.
சேர்க்கும் பொழுது வாத்தியார் சொல்லுவார், உன் பையனை ஒன்றாம் வகுப்பில் சேர்க்கணும்னா போய் சாதி சான்று, இருப்பிடச் சான்று, வருமான சான்றுலாம் வாங்க சொல்லுவார்.
சேர்க்கும் பொழுது வாத்தியார் சொல்லுவார், உன் பையனை ஒன்றாம் வகுப்புல சேர்க்கணும்னா போய் சாதி சான்று, இருப்பிட சான்று, வருமான சான்று வாங்க சொல்லுவார்.
சொல்லுவார்ல, வாங்கினதானே பிள்ளைய கொண்டு ஒன்றாம் வகுப்பில் சேர்க்க முடியும்.
சொல்லுவார்ல, வாங்கினா பிள்ளைய கொண்டு ஒன்றாம் வகுப்புல சேர்க்க முடியும்.
அப்போ தகப்பனார் என்ன பண்ணுவார்னா, அலைஞ்சி திரிஞ்சு சாதி சான்று, இருப்பிடச் சான்று, வருமான சான்றுலாம் வாங்கிக்கிட்டு யாரை பார்க்க போகணும்?
அப்ப தகப்பனார் என்ன பண்ணுவார்னா, அலைஞ்சு திரிஞ்சு சாதி சான்று, இருப்பிட சான்று, வருமான சான்றுலாம் வாங்கிக்கிட்டு யாரை பார்க்க போகணும்?
வட்டாட்சியரை பார்க்கணும்.
வட்டாட்சியரை.
வட்டாட்சியர்னா யாருன்னு?
வட்டாட்சியர்னா யாருன்னு?
அத்தாட்சியா? வட்டாட்சியர்னா தாசில்தார்.
வட்டாட்சியர்னா தாசில்தார்.
இந்த மூணு சான்றையும் கொண்டு போய் தாசில்தார்கிட்ட கொடுத்து அவர் வாங்கி படித்து பார்த்துட்டு பச்சை எங்கில் அவர் கையெழுத்து போடுவார்.
இந்த மூணு சான்றையும் கொண்டு போய் தாசில்தார்ட்ட கொடுத்து அவர் வாங்கி படிச்சு பார்த்துட்டு பச்சை எங்கில் அவர் கையெழுத்து போடுவார்.
பச்சை எங்களை கையெழுத்து போடுற அதிகாரம் மூணு பேருக்கு தான் உண்டு இந்த தமிழ்நாட்டில்.
பச்சை எங்கில கையெழுத்து போடுற அதிகாரம் மூணு பேருக்கு தான் உண்டு தமிழ்நாட்டில்.
ஒன்று நீதிபதி, ஒன்று டாக்டரு, ஒன்று தாசில்தார் போடுவார்.
ஒன்று நீதிபதி, ஒன்று டாக்டரு, ஒன்று தாசில்தார் போடுவார்.
அப்படி கையெழுத்து போட்டு கையெழுத்து போடுவார்ல, ம் நல்லா கவனிக்கணும்.
அப்படி கையெழுத்து போட்டு நல்லா கவனிக்கணும்.
கையெழுத்து போடுவார், முத்திரை குத்துவார்.
கையெழுத்து போட்டு முத்திரை குத்துவார்.
அந்த முத்திரை குத்துனா தான் செல்லுபடியாகும்.
அந்த முத்திரை குத்துனா தான் செல்லுபடியாகும், பிள்ளையை சேர்க்க முடியாது.
இல்லைன்னா பிள்ளையை சேர்க்க முடியாது. அந்த முத்திரையை பார்த்துருக்கீங்களா ஐயா?
அந்த முத்திரையை பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருப்பீங்க.
ஆ, பார்த்துருக்கீங்க.
அந்த முத்திரை அந்த அதுக்குள்ள நடுவில் ஒரு கோபுரம் இருக்கும் பார்த்துருக்கீங்களா?
முத்திரை அதுக்குள்ள நடுவில் ஒரு கோபுரம் இருக்கு பார்த்துருக்கீங்களா?
எந்த ஒரு கோபுரம்?
எந்த ஒரு கோபுரம்?
வேற கேட்டுக்கிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுடைய கோபுரத்தை தான் தமிழ்நாட்டினுடைய முத்திரையாக இன்று வரலும் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுடைய கோபுரத்தை தான் தமிழ்நாட்டினுடைய முத்திரையாக இன்று வரலும் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
எனக்கு என்ன சந்தேகம்னா, தமிழ்நாட்டில் எத்தனையோ சிறப்புமிக்க கோபுரங்கள் இருக்கிறது.
எனக்கு என்ன சந்தேகம்னா, தமிழ்நாட்டில் எத்தனையோ சிறப்புமிக்க கோபுரங்கள் இருக்கிறது.
இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டால் மதுரை மீனாட்சியோட கோபுரம் சிறப்புமிக்க கோபுரம்.
இப்போ உதாரணமா எடுத்துக்கிட்டா மதுரை மீனாட்சியோட கோபுரம் சிறப்புமிக்க கோபுரம்.
இல்லை, அதை தேர்ந்தெடுத்திருக்கலாம் தமிழ்நாட்டில்.
இல்லை, அதை தேர்ந்தெடுத்திருக்கலாம் தமிழ்நாட்டில்.
இல்லை திருச்சி திருச்சி இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் கோபுரம் ஆசியா கண்டத்திலேயே மிக உயரமான கோபுரம் எதிரானா திருச்சி ஸ்ரீரங்கம் கோபுரம், அதை தேர்ந்தெடுத்திருக்கலாம்.
இல்ல திருச்சி திருச்சி இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் கோபுரம் ஆசிய கண்டத்திலேயே மிக உயரமான கோபுரம் எதிரானா திருச்சி ஸ்ரீரங்கம் கோபுரம், அதை தேர்ந்தெடுத்திருக்கலாம்.
இல்லை
இல்ல
காளையார் கோயில் ஒரு மண்டபம் இருக்குது, அந்த மண்டபத்தை தேர்ந்தெடுத்திருக்கலாம்.
காளையார் கோயில் ஒரு மண்டபம் இருக்குது, அந்த மண்டபத்தை தேர்ந்தெடுத்திருக்கலாம்.
இவ்வளவு மண்டபங்கள்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டு முத்திரையாக ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள்.
இவ்வளவு மண்டபங்கள்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டு முத்திரையாக ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள்.
ஏன் காரணம் என்ன கேட்பீங்கல்ல?
ஏன் காரணம் என்ன கேட்பீங்கல்ல?
ம் ஏன்னா எல்லா கோபுரத்திலுமே சிற்பங்கள் இருக்கும்.
ஏன்னா எல்லா கோபுரத்திலுமே சிற்பங்கள் இருக்கும்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தில் மட்டும் சிற்பங்கள் இருக்காது.
ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தில் மட்டும் சிற்பங்கள் இருக்காது.
கொஞ்சம் தொலைவு நின்று பார்த்தீங்கன்னா தரையில தண்டாத மாதிரியே கட்டியிருப்பார்.
கொஞ்சம் தொலைவில் நின்று பார்த்தீங்கன்னா தரையில தண்டாத மாதிரியே கட்டியிருப்பாரு.
அப்போ அவங்க எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்திருப்பாங்க, இப்போ தஞ்சாவூர் கோபுரம் மாதிரி.
அவங்க எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்திருப்பாங்க, தஞ்சாவூர் கோபுரம் மாதிரி.
அப்படி அப்போ தான் பார்த்தாங்களாம், இது கொஞ்சம் வித்தியாசமான கோபுரமாக இருக்கிறது, இந்த கோபுரத்தை நாம் அரசாங்க முத்திரையை ஏன் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் தான் ஸ்ரீவல்லி கூப்பு கோபுரத்தை தேர்ந்தெடுத்தார்கள்.
அப்படி அப்பதான் பார்த்தாங்களா, இது கொஞ்சம் வித்தியாசமான கோபுரமாக இருக்கிறது, இந்த கோபுரத்தை நாம் அரசாங்க முத்திரையை ஏன் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை தேர்ந்தெடுத்தார்கள்.
அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் தான் அதை கண்டுபிடிச்சாரு.
அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் தான் கண்டுபிடிச்சாரு.
யாரு
யாரு
யாருன்னு எல்லாம் தெரிந்து கொள்ள, அதாவது சொல்லக்கூடிய விஷயம் தெரிஞ்சுதான் நம்ம மக்களுக்கு சொல்லணும்.
தெரிந்து கொள்ள, அதாவது சொல்லக்கூடிய விஷயம் தெரிஞ்சுதான் நம்ம மக்களுக்கு சொல்லணும்.
அன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சராக முத முதல்ல வந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா, ஓமந்தூர் என்ற ஊரை சேர்ந்த ராமசாமி ரெட்டி என்பவர் தான் இந்த தமிழ்நாட்டினுடைய அரசாங்க முத்திரையாக அவர் கொண்டு வந்ததுனால தான் அன்று முதல் இன்று வரை எல்லா அரசாங்கத்தினுடைய க அலுவலகத்தில் அரசாங்க முத்திரையாக ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை தான் தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த தமிழ்நாட்டு முதலமைச்சராக முத முதல்ல வந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா, ஓமந்தூர் என்ற ஊரை சேர்ந்த ராமசாமி ரெட்டி என்பவர் தான் இந்த தமிழ்நாட்டினுடைய அரசாங்க முத்திரையாக அவர் கொண்டு வந்ததுனாலதான் அன்று முதல் இன்று வரை எல்லா அரசாங்கத்தினுடைய அலுவலகத்தில் அரசாங்க முத்திரையாக ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை தான் தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதனால தான் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பெருமைகள் உண்டு.
அதனால தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமைகள்.